அன்பிற்கினிய நண்பர்களே, வணக்கம். புலனங்களில் செய்தி அல்லது காணொளிகளை பார்த்தவுடன் அது உண்மையா பொய்யா என்று கூட தெரியாமல் யாருக்காவது உடனே பகிர வேண்டும் என்று கைகள் நம என்று அரிக்கிறதா? அப்படியானால் உங்களுக்குத்தான் இந்த காணொளி. நண்பர்களே, நீங்கள் அடிக்கடி ஒரு மெசேஜை படிக்காமல் அது சரியா என்று தெரியாமல் மற்றவருக்கு அனுப்பியிருக்கிறீர்கள் அல்லவா?
Hey everyone, have you ever forwarded a message without actually reading it? Yeah, me too. It's something we all do, but have you ever wondered why? Well, let's dive in. First off, forwarding messages is just easy.
நான் கூட அப்படித்தான் செய்திருக்கிறேன். ஏன், நம்மில் பலர் செய்யும் விஷயம்தான் அது.
It takes like 2 seconds to hit that forward button and share something with your friends or family.
ஆனால் அதை பற்றி நீங்கள் எப்போதாவது சிந்தித்திருக்கிறீர்களா?
We're super busy, and who has the time to read every single message?
சரி, வாருங்கள் பார்ப்போம். முதல் விஷயம், செய்திகள் ஃபார்வர்ட் செய்வது மிகவும் எளிது.
Second, there's this thing called social proof.
அந்த ஃபார்வர்ட் கையை அனுப்பிவிட்டால் எல்லோருக்கும் விஷயங்கள் போய் சேர்ந்து விடுகிறது.
We trust messages that come from people we know, right? So if a friend sends something, we assume it's worth sharing.
மேலும் நாம் மிகவும் பிஸியாக இருக்கிறோம்.
It's like a digital stamp of approval.
ஒவ்வொரு செய்தியையும் படிக்க யாருக்கு நேரம் இருக்கிறது?
Then there's FOMO, fear of missing out.
ரெண்டாவது, social proof என்ற சமூக அடையாளம் வேறு வேண்டுமே.
We don't want to be the last to know or share something cool or important, so we forward stuff, sometimes without even a second thought.
நமக்கு தெரிந்தவரிடமிருந்து வரும் செய்திகளை உடனே நம்பி விடுகிறோம். இது மட்டும் இல்லை, நண்பர் ஒரு தகவலை அனுப்பினால் அது நிச்சயம் பகிர்வதற்கு மதிப்பில்லாததாக இருக்கும் என்று நம்புகிறோம்.
And let's be real, sometimes forwarding messages can make us feel good. It's like we're contributing to the conversation or helping someone out with some important info.
நானும் ஒரு டிஜிட்டல் கெத்து தான் என்று ஒப்புதல் முத்திரை கொத்துற மாதிரி, இல்லை என்றால் சமூகத்தில் பின்தங்கி அல்லது ஒதுக்கப்பட்டு விடுவோமோ என்ற பயம் கூட வந்து விடுகிறது.
But here's the catch. Not reading messages can spread misinformation or even cause harm. So maybe take a sec next time and read before sharing. All right, that's it for today.
முக்கியமான அல்லது ட்ரெண்டின் தகவலை கடைசியாக தெரிந்து கொள்வதோ பகிர்வதோ இழுக்கு என்று எண்ணி தரமற்ற செய்திகளை கூட ஒரு இரண்டாவது யோசனையின்றி அனுப்பிவிடுகிறோம். சத்தியமாக சொல்லப்போனால் செய்திகள் பகிர்வது சமூக கடமை பற்றிய பூரிப்பை தருகிறது என்றாலும், அது அப்டேட்டாக விவாதத்தில் பங்கேற்பது போல் அல்லது யாருக்காவது முக்கியமான தகவலை வழங்குவது போல் உணர்ந்தாலும் இங்கே தான் நாம் மாட்டிக்கொள்கிறோம். செய்திகளை முழுமையாக படிக்காமல் புரியாமல் பகிர்ந்து தவறான தகவல்களை பரப்புவது அல்லது பாதிப்பை உண்டாக்குவது நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகையால் அடுத்த முறை நீங்கள் பகிரும் தகவலை ஒரு நொடியாவது படித்துவிட்டு பின் பகிருங்களேன். சரி நண்பர்களே, இன்று இவ்வளவுதான். அண்மையில் நண்பர் ஒருவர் உண்மைக்கு மாறான செய்தியை அனுப்பி மாட்டிக்கொண்டார். மேலும் முன் யோசனை இல்லாமல் மற்றவர்களுக்கு கண்டதையும் அனுப்பி அவர்களுக்கு வருத்தமும் சலிப்பும் ஏற்படுத்த வேண்டுமா? இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, பிடிக்காட்டி கமெண்ட் பண்ணுங்க, என்னை ஊக்குவிக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.